Prashant Kishor அப்படிங்கிறவர் வாய்ஸ் ஆஃப் மாமனார்ங்கிற நிறுவனத்துக்கு அட்வைசரா இருப்பாரு. அப்புறம் bussy anand நான் ஏன் வந்து என்ஆர் காங்கிரஸ்ல இருந்துகிட்டு இந்த கட்சியிலும் இருக்கக்கூடாதுன்னு
என்னுடைய அரசியல் குருநாதர் அவரு prashant kishor வந்து ரெண்டு விஷயம் சொல்லுவாரு.
Prashant Kishore நாம ஏன் கூட்டணி சேரக்கூடாதுன்ற வடையெல்லாம் உருட்டும் போது Vijay தான் ரொம்ப தெளிவா சொல்றாப்புல, நான் தனிச்சு நிக்கலாமா,
இடியே ஆனாலும் அப்படின்னு
ரெண்டு பக்கமும் வெடிக்குது. பக்கத்துல உள்ள ஜான் ஆரோக்கியசாமிக்கு எரிமலை எப்படி பொறுக்கும்,
நாத்தாக்கா காசு தொண்டைய அடைக்கும்.
வீட்டுக்கு ஒரு வாக்காளரை உறுதிப்படுத்துங்க. இதெல்லாம் வந்து
மாவட்டத்துக்கு ஒரு செயலாளரை உறுதிப்படுத்துங்கடா. ஏய்,
நாம தான் நாம தான் இனி நாம தான். என்ன சைலண்ட் ஆயிட்டீங்க?
ஒரு கதை யோசி.
என்னவா?
ஒருத்தர் வந்து இந்த ஊருக்கு எப்படியாவது நல்லது செய்யணும் நல்லா அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாராம்.
ம் ம்
அதனால என்ன பண்ணாராம், பக்கத்து ஊர்ல இருந்து அமைச்சர்கள், ஆலோசகர்கள், ராஜகுருக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த ஊருக்கு என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்றத பற்றிலாம் பேசினாராம்.
ம் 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 ம்
பேசி முடிச்சுட்டு செய்யலான்னு போகும்போது யாருமே அதை வரவேற்கலையா.
ம்
ஏன்?
ஏன்
ஏன்னா அது சுடுகாடு, அவன் பைத்தியம்.
நீங்க prashant kishor Vijay சந்திப்பு பத்தி பேசல இல்ல?
இல்லை எனக்கு புரியலையே, நான் ஜென்ரலாக கதை ஒன்று யோசிச்சுட்டு இருக்கேன்.
அதுக்கு இதுக்கு சம்பந்தம்
இப்போ திரைத்துறையிலேருந்து நிறைய பேர் கேட்குறாங்க, ஸ்கிரிப்ட் அது இதுன்னு கேட்குறாங்க.
என்னென்ன?
இப்போ அதனால நான் வந்து கதைகள்லாம் யோசிச்சு எழுதலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பேசு பொருளாக மாற்றப்பட்ட நடிகர் பிரசாந்த், இது
ம் நடிகர் பிரசாந்த் யோ டாப் ஸ்டார் எதுக்கே உள்ள கொண்டு வர?
இல்லை இல்லை ஒரு கட்சி தலைவர் பிர prashant kishor என்ன பிரிச்சுக்கு புஷ்கான் கஸ்கா ஏதோ ஒரு பீகார் கட்சி கட்சி அந்த கட்சியினுடைய
ஆ ஏதோ ஒரு கட்சி குழி தோண்டி புதைச்சிட்டாங்க.
பேர் தெரியாம ஜேர்னலிஸ்டான்லாம் கேட்கக்கூடாது. பேர்லாம் தெரியும், அதை சொல்லி விளம்பரப்படுத்த வேணான்னு தான் சொல்லலை. உடனே அதை கூட தெரியல, தேவை இல்லடா.
அவசியம் இல்ல, தேவையில்லை, எதுக்கு?
ஒரு கட்சி ஆரம்பிச்சு அது நிதிஷ் போயும் போயும் நிதிஷ்குமார்கிட்ட டெபாசிட் இழந்த ஒரு கட்சி. அந்த கட்சியினுடைய தலைவர் prashant kishor.
ம் ம்
இதுக்கு முன்னாடி அவருக்குடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படிங்கிறது வந்து வியூக வகுப்பாளர், பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு வியூகங்கள் வகுத்து கொடுத்து பெரிய அளவுக்கு ஸ்ட்ராட்டஜியில் வின் பண்ணவர் அப்படின்லாம் புகழாரம் சூட்டப்பட்டவர்.
ம் ம் ம்
முதல்ல குஜராத்தில் மோடிக்கு அவருடைய கேம்பெயினிங்கில் தொடங்குச்சு அவருடைய எழுச்சி. மம்தா இந்த பக்கம் சவுத்தில் ஆந்திரா, இந்த பக்கம் நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இப்படின்னு ஒரு ரவுண்டு வந்த ஒரு வாழ்ந்த குடும்பம் இன்னைக்கு வாழ்ந்து கெட்டு போய்
ஜமீன்தார்.
அவருக்கு தொட்டதெல்லாம் நாசமாக போகுன்ற மாதிரி கடைசியாக அவர் உடைச்ச பர்னிச்சர் தான் முடிசூடா மன்னனா இருந்தேன்டா, நிர்வாகத்துக்கு பேர் போன சிங்கமா இருந்தேன்டா டெல்லியில, நீ வந்த க்ளோஸ்ரா அப்படிங்கிற மாதிரி
அண்ணா மாதிரி பதினெட்டு வருஷம் போராடி காங்கிரஸை வீழ்த்தினவன் அல்ல, ஒரே வருஷத்துல காங்கிரஸை வீழ்த்தினேன்.
வித்தின் ஒன் இயருக்குள்ள ஆட்சியை ராஜினாமா பண்ணி மறுபடியும் அறுபத்தேழு சீட்டு கிட்ட அடிச்சு ஜெயிச்சு வந்த ஒரு ஜாம்பவான் அவர் இன்னைக்கு எங்க இருக்கிறாருன்ற இடம் தெரியாம, அப்படி சொல்ல முடியாது, பட் ஒரு ரொம்ப பெரிய அடி வாங்கி ஆம் ஆத்மி அவரே தோற்று போய் இருக்கிறார். அதுக்கு ஸ்ட்ராட்டஜி வகுத்து கொடுத்தவர் அவர் தான். இதோடு சேர்த்து பீகார்ல அவருடைய தோல்வி, இன்னும் பல இடங்கள்ல அவர் பண்ண முயற்சிகள் எல்லாமே, காங்கிரஸுக்கு அவர் வேலை பார்த்து உத்தரப்பிரதேசத்துல தோற்றது, இப்படி பல செய்திகள் வந்து அவருடைய ஒர்க்கு வந்து சமகாலத்துல வந்து அவருடைய ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது வந்து பேலன்ஸ்டு இல்லாம போயிடுச்சு. ரொம்ப பெரிய உதாரணங்கள்லாம் உங்களுக்கு தேவையில்லை. கடைசி தேர்தலில் இந்தியா முழுக்க நானூறுல இருந்து ஐநூறு சீட்டு ஜெயிப்பாரு அப்படின்னு மோடிக்காக பேசியவர் கொஞ்சம் விட்டுருந்தா அது அதை தான் ஃபர்ஸ்ட் சொல்ல வந்தாரு.
எண்ணூறு தொள்ளாயிரம்லாம் சொல்லலையா? ஆ,
அப்புறம் பக்கத்துல இருந்து இல்ல இல்ல அவ்வளவு சீட்டே கிடையாது, நான் அதனால நம்ம நானூத்தி ஐநூத்திலே நின்றணும் அப்படின்னு சொல்லப்பட்டதுனால அவர் முடிசூடா மன்னன் மோடி, மோடி என்கிற ஒரு ஜாம்பவான் ஆ ஊன்னு ஆர்காசம் அடைந்த ஒரு மாபெரும் வியூக வகுப்பாளர் அவர்.
மொத்தமே ஐநூத்தி நாற்பத்தி மூணு தான். ம்,
கடைசியா சிங்கிள் மெஜாரிட்டியில ஜெயிக்கிறதுக்கு வக்கு இல்லாம அந்த கட்சி ஐயா அப்படின்னு இந்த பக்கம் கீழே ஒருத்தர்கிட்ட குமார் பாபுன்னு ரெண்டு பேர்ட்டையும் கெஞ்சுற நிலைமைக்கு கொண்டு வந்து தேரெழுத்து தெருவில் விட்ட ஒரு அற்புத மகான் அவர்.
ஆமா, நாயுடுகாரு குமார் பாபு.
அவர் ஒரு அவர் சொல்லக்கூடிய ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது வந்து சமகாலத்துல இருக்கக்கூடிய இப்ப ட்ரெண்ட் மாறி இருக்குல்ல, அதுல வந்து அவர் இல்லை. இப்ப நீங்க வந்து நான் விஜய்க்கு புரியுற மாதிரியே சொல்றேன், பேரரசை கூப்பிட்டு இப்ப நீங்க படம் பண்ணுவீங்களா? ஏன் பண்ண மாட்டீங்க? பேரரசு உங்க கெரியர்ல எவ்வளவு பெரிய உச்சத்தை கொடுத்த டேரக்டர்.
ஏங்க பழசு? இப்ப சங்கரை கூப்பிட்டு பண்ண சொல்லுங்க,
சங்கரை வச்சு அவர் நல்லா இருந்தப்பே அவர் பண்ணல, ரீமேக்கை தானே பண்ணாரு. அது அதுலலாம் விஜய் மாஸ்டர் தான், கில்லி தான், அதெல்லாம் நம்ம மறுக்கவே கூடாது. நீ சங்கர பேரரசை கூப்பிட்டு உங்களால இப்ப படம் பண்ண முடியுமா? முடியாது. விக்ரமனை கூப்பிட்டு படம் பண்ண முடியுமா? முடியாது.
சீமானை கூப்பிட்டு பண்ணுவியா? அது என்ன அந்த பாலூத்து நாயில அந்த படம் பேர் என்ன?
பகலவன்
பகலவன். பகலவனோட பாலூத்தி மூடுனீங்களே, திருப்பி இப்ப கூப்பிட்டு பண்ணுவீங்களா?
ஏன் பண்ண மாட்டோம்? ஃபீல்ட் அவுட் டைரக்டர்ஸ் அவங்க இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி அவங்க படம் பண்ணுவாங்களா? லோகேஷ் கனகராஜ்ட்ட கதை இருக்காது தெரியும் தான்,
எங்க சீமான் டெய்லி படம் பண்றாருல.
அவர் தனியா வசூல் பண்றாரு. இந்த பக்கம் அரசியல் படம் பண்றதுக்கு இருக்குல்ல, படம் பண்றாரு.
ஓ சாரி, பணம் பண்றாருன்னு நினைச்சு படம் பண்றாரு.
இது வந்து அப்ப லோகேஷ் கனகராஜ்ட்ட கதை இருக்காதுதான். ஆனா இன்னைக்கு இருக்க ட்ரெண்ட்ல பசங்க பூரா பத்தியும் ஷார்ட்ஸ் ரீல்ஸ்ல மோகத்துல கொண்டு வந்து வைக்கிறது, ஒரு மாசான இன்ட்ரோ, ரத்தம் தெறிக்க தெறிக்க
ஒரு இன்னைக்கு யாரு டைரக்டரா கூப்பிட முடியும்? ரீல்ஸ் எடுக்க தெரிஞ்சவனை தான் கூப்பிட முடியும்.
கூப்பிட முடியும். அப்படி வந்து அதுல கூட தோத்தவர் சங்கர். சரி, ஓகே, சங்கர் மேல இருக்க வன்மம் வந்துகிட்டு இருக்கு. ஆனே பூமர் சங்கர் தள்ளில என்னங்க, நான் விஜய்கிட்ட பேசணும்.
பூமர் பூமர் ரீல்ஸ்
இது நம்ம பண்ண மாட்டோம். அப்ப நம்ம இப்ப பண்றதுக்கான காரணம் ஏன்? இப்ப இவங்க எல்லாம் இந்த ட்ரெண்ட்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அப்படி பார்க்கும்போது prashant kishor இந்த ட்ரெண்ட்ல இல்லாத நபர் அப்படிங்கிறது ட்ராக் ரெக்கார்ட்.
அது ட்ரெண்டுன்றதை தாண்டி ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது வந்து டேட்டா ஓரியன்டாகவும் அது எல்லாமே வந்து ஃபேக்சுவலாகவும் இருக்கணும்.
ம் ம்
அப்படிதான் அதை வந்து கிரியேட் பண்ண முடியும். அந்த பேஸில் தான் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து இந்த கையில் டேட்டா செட் இருந்தால் தான் இந்த டேட்டா செட்டை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்றத ஒரு டீமாக உட்காந்து ஆளுக்கு ஒரு ஐடியா சொல்லுவாங்க.
ம்
அதில் ஒரு நாலஞ்சு ஐடியாவை கன்சால்டேட் பண்ணி இதில் எது வந்து பெட்டர் பெர்ஃபார்மிங் ஐடியா அப்படின்றத தேர்ந்தெடுக்கிறவர் தான் அந்த டீமை லீட் பண்ணுவார்.
ம்
இப்போ prashant kishor பண்ண வேலை என்ன அப்படின்னா, இது எல்லாத்தையும் மேலே உட்காந்து மே வேலை பார்த்தாரு.
ம்
அதுக்கு ஐபேக்குன்னு ஒரு டீம் இருந்துச்சு. அவன் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் தொகுதிக்கு இருபது பேரை அனுப்பி சர்வே எடுத்தான். அந்த சர்வேவை பூரா எக்ஸல் சீட்டாக மாற்றினான். அதை பூரா கொண்டு வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஆஃபீஸில் வச்சு இது பண்ணான். அந்த டேட்டாவை பூரா அனலைஸ் பண்ணான். அதுக்கு பிறகு எந்த இடத்துல கூட்டம் நடத்தினா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ரீச் நல்லா இருக்குன்ற வரைக்கும் அந்த டேட்டா வச்சு டிசைட் பண்ண முடியும்.
ம்
இப்ப டேட்டாவும் கிடையாது, கம்பெனியும் கிடையாது, இழுத்து மூடிட்டு போயாச்சு.
அது எதுவுமே இல்லாம இன்னொருத்தருடைய நிறுவனத்துல இவர் வந்து ஒர்க்கும் பண்ண முடியாது.
ஆமா, இப்ப இவர் சங்கர் சார் ஆயிட்டாரு,
இவர் வந்து அக்ரிமெண்ட்ல கையெழுத்தே இவர் பேர்ல போட முடியாது.
முடியாது.
ஏன்னா அவரே போட முடியும்.
சங்கராவது கையெழுத்து போட முடியும்.
இவருடைய பிசினஸே எப்படின்னா நேரடியா இவர் வர முடியாதுங்கிறத ஒத்துக்கிட்டு எல்லாத்துல இருந்தும் ஒதுங்கியதால இவர் வந்து பர்சனல் அட்வைசர் அப்படிங்கிற இடத்துலதான் வரலாம். சில பத்திரிகையாளர்கள் எப்படி எழுதுறாங்கன்னா அக்ரிமெண்ட் ஓகே ஆயிருச்சு அப்படின்னா அக்ரிமெண்ட் எப்படி போடுவாங்க, இப்ப என்ன பேர்ல போடுவாங்க?
என்ன பேர்ல போடுவ?
prashant kishor என்னும் நான் எழு இண்டிவிஜுவல்ஸ் ரெண்டு பேரும் அப்படி எழுத முடியுமா?
நானும் இவரும் கூட்டணி வைக்கிறோம்னு எழுத போறியா?
முடியாது. prashant kishor அப்படிங்கிறவர் வாய்ஸ் ஆஃப் மாமனார்ங்கிற நிறுவனத்துக்கு அட்வைசரா இருப்பாரு. அப்படி சொல்ல வர்றீங்களா? அப்படி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா கிடையாது. அப்படியான செய்தி உங்களுக்கு சொல்லவும் படல.
உன் கட்சியில போஸ்டிங் போட முடியுமான்னா உன் கட்சி பைலா படி ஒருத்தர் ரெண்டு கட்சியில பொறுப்புல இருக்கலாமா அப்படின்ற கேள்வி எல்லாம் வரும்.
வரோம்.
அப்ப அவர் கட்சி பைலா படி அது சரியா இருக்கான்ற கேள்வி வரும்.
அப்புறம் bussy anand நான் ஏன் வந்து என்ஆர் காங்கிரஸ்ல இருந்துகிட்டு இந்த கட்சியிலும் இருக்கக்கூடாதுன்னு ஜானா ரங்கசாமி நான் ஏன் நாம் தமிழர்ல இருந்துகிட்டு இங்க இருக்கக்கூடாதான்னு கேட்பாரு.
பாமக வேற இருந்தாருல அப்ப.
அவர் பாமகவுக்கு வேலை பார்க்க போனாரு. அறிவிக்கப்படாத நாம் தமிழர் எம்ப்ளாயி இது. அவரு அவர் காளியம்மாள் போறது, நத்த விஸ்வநாதன் போறது, நத்த சிவசங்கரன் போறது, அதெல்லாம் சொல்றாங்க, போறாங்க வர்றாங்க அப்படிங்கிற தகவல்லாம் மேல் வேலைகள்லாம் இருக்கு. இப்ப அவரை வந்து ஒரு நாம் தமிழர் அனுதாபியாவே அவரை கன்சிடர் பண்றாங்க அப்படிங்கிறதுனால அவர் அப்படி கேட்கறது ஒண்ணு இருக்கு.
ம்
வெங்கட்ராம் நான் வந்து பிஜேபி ஆர் எஸ் எஸ் ஓடு நான் வந்து இருக்கக்கூடாதா, எனக்கு அதுக்கான உரிமை இல்லையா அப்படின்னு அவர் கேட்க மாட்டாரா?
ம் சுதந்திரம் எனது பிறப்புரிமை,
அப்புறம் அவர் கேட்பாரு. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஆளாளுக்கு ஒண்ணு கேட்டாங்கன்னா பிரசாந்த் கிஷோரை எங்க வைக்கிறது அப்படிங்கிற. aadhav arjuna நான் விசிகாலையும் இருக்கேன், நான் சபரீசனோட க்ளோஸா இருக்கேன், அவரே வந்து வெளியில பேட்டியும் கொடுக்குறாரு. சபரீசன் இப்ப கூட எனக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ண, டேய் திமுகவை ஒழிக்கணும்னு கட்சி ஆரம்பிச்சு ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்றாரு. அவர்கிட்ட சேர்றதுக்கு முன்னாடி நீங்க பேட்டியில உட்காந்து சபரீசன் எனக்கு ரொம்ப க்ளோஸ், நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், ரெய்டு நடந்தப்ப கூட எனக்கு கால் பண்ணி கேட்டாரு அப்ப சொன்னாரு அப்படின்னா அது என்ன அர்த்தத்தை கொடுக்கும்?
என்னை அடிக்காதீங்க.
அப்ப நீங்க வந்து திமுக இருக்கக்கூடிய ஒரு லைன்லயும் கூட இருப்பீங்க, பொறுப்பு வாங்கினதுக்கு பிறகு விசிகாவுக்குள்ள போய் ஆசீர்வாதம் வாங்கிட்ட என் தலைவர் அவர் தான் அப்படின்னு சொன்னா அங்கேயும் போயிருப்பீங்க. இப்படி எல்லாருக்கும் எல்லா வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிறதுனால பிரசாந்த் கிஷோருக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு உருவாக்கிக்கலாம். அவர் அங்க ஒரு கட்சி இருக்கலாம், இங்க ஒரு கட்சியில இருக்கலாம், இப்படி நம்ம வந்து நிக்கலாம். யாரு கேட்க போறா நீங்க வந்து இங்கே ஒரு தொகுதியில நில்லுங்க அப்படின்னு கேட்க போறாங்களா? இதெல்லாம் செய்தியா வெளியிட்டோமா? கிடையாது. ஏன்னா இப்படி ஒண்ணு நடக்க போறது இல்லை, அதனால நம்ம அப்படி செய்தியா வெளியிடல. அப்புறம் எப்படி நடக்காததெல்லாம் செய்தியா வெளியிடலாம்? prashant kishor எதுக்கு வரப்பட்டார்? அவரா விரும்பி வந்தாரா? vijay அவரை அழைத்தாரா? முன்னாடியே திட்டமிடப்பட்ட சந்திப்பா இது? ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது.
இல்ல காமனார் கூட்டு வந்தாரா?
ஆஹ் அதானே உண்மை. இப்ப பேசணும்னா எதெல்லாம் பேசணும். aadhav arjuna வந்ததற்கு பிறகு இந்த மாற்றம் நடந்திருக்கா? அதுக்கு முன்னாடியே prashant kishor விஜயை சந்திக்கணும்னு விருப்பம் தெரிவித்திருந்தார், அதற்கான வேலைகளை ஆரம்பிக்கணும்னு நினைச்சிருந்தார்.
அதனாலதான் ஒரு aadhav arjuna அன்னைக்கு vijay மேடையிலேயே என்னுடைய அரசியல் குருநாதர் ஒரு prashant kishore வந்து ரெண்டு விஷயம் சொல்லுவாரு.
prashant Kishore
வாரிசு அரசியல் எதிர்த்து பேசணும்னா ஜெயிச்சிடலாம், இன்னொன்னு வந்து குடும்ப கட்சின்னு சொன்னோம்னா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு.
இதெல்லாம் தான் சொல்லி பார்த்தேன். பீகார்ல ஏன் டெபாசிட் போச்சு?
அவன் கேட்பான்ல, நீ ரெண்டாயிரம் வருஷமா வாரிசு அரசியல் பண்றியே அப்படின்னு அவன் திரும்பி கேட்பான்ல.
அது தமிழ்நாட்டுல தான் திருப்பி கேட்பான்.
இல்ல இல்ல பீகார்லயும் கேட்பாங்க. நிதிஷும் லல்லுவும் அப்படி கேட்ட ஆட்கள் தான்.
அதனால இப்ப எதுவும் பண்ண முடியல. பிஜேபி கொடுத்த ப்ராஜெக்டை சக்சஸ்ஃபுல்லா அங்க முடிக்க முடியல. நிதிஷை ஒழிச்சிடலாம், லல்லுவை ஒழிச்சிடலாங்கிற நினைப்புல மண்ணள்ளி போட்டாச்சு. அடுத்து எங்கடா யாரடா வெட்டலான்னு அந்த கோடாங்க தூக்கிட்டு சுத்துற மாதிரி கோடாரியை தூக்கிட்டு இங்க வந்தா கணக்கா அது வந்து நின்றுருக்கு. நாம அதை பத்தி தான் சில விஷயங்களை பேசலாம்னு நினைக்கிறோம். பிரசாந்த் கிஷோருடைய இந்த வருகை அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே அவங்க பல முறை முயற்சி பண்ணி அதை கூட இருந்த நபர்கள் எல்லாரும் தள்ளி விட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த நேரம்.
எப்படி இருந்த மனுஷங்க prashant kishor, கடைசியில பஸ் ஸ்டாண்ட்ல ப்ரோ பஸ்ஸுக்கு காசு இல்லை ஒரு பத்து ரூபா கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் கூட்டு வந்து பண்ணிட்டாங்க.
இப்ப இப்ப யாரோட அவர் சைன் பண்ண போறாருன்னு கேட்டதுக்கு பேட்ட லிஸ்ட்லாம் பார்த்தா எனக்கு ஷாக்கிங்கா இருந்துச்சு. யாரோட வேலை பார்க்க போறா? சுனிலோட. சுனில் எங்க இருக்காரு? அவர் ஆல்ரெடி அவர் ஆல்ரெடி
அது அதை நம்ம சொல்லவே வேண்டாம்.
ஒரு
சுனில கையெழுத்து போட்டு உள்ள உட்கார வச்சுட்டாங்க.
வச்சுட்டாங்க. அப்புறம் ஐபேக்கு போறேன் நான். ஐபேக்கே ஒண்ணுக்கு நாளா இருக்கு. சரி ஓகே, அந்த ஐபேக்கு இப்ப வேற ஒரு டீமோட சைன் ஆயிருச்சு. எடப்பாடியோட யாரும் கேட்கக்கூடாது. எடப்பாடியோட சைன் பண்றது யார் தெரியுமா? திரைக்கதை மன்னர் பாக்கியராஜின் வாரிசு, அவரோட சைன் பண்றாங்க.
அந்த பெயர் கொண்டவரோட
அவர் அவர் அப்படி ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாரு, அது ஒரு டீம், அது ஒரு வியூக வகுப்பு அப்படிங்கிறது அதிமுக இருக்கிறவங்களுக்கே தெரியாது. இன்னும் சொல்ல போனா அந்த குடும்பத்துக்கே தெரியாது இப்படி ஒரு டீம் இருக்கா அப்படின்னு. அவ்வளவு மோசமா அவ்வளவு மோசமான ஒரு நிலைமையில ஆள் இல்லாம.
உண்மையிலே பாக்கியராஜ் மகனா இல்ல பாக்கியராஜ் மகனின் பேர் கொண்டவர்?
இல்ல இல்ல பெயர் கொண்டவர் தான், பெயர் கொண்டவர்.
பேர் கொண்டவர்.
உனக்கு அந்த சாக்கு இருக்குல்ல, அந்த நிலைமையில ஒருத்தரோட கையெழுத்து போட்டு இந்த அதிமுக, அதாவது ஊடகங்கள்ல உட்கார்ந்து பேசக்கூடிய சில ஏஜென்ட்டுகள் எல்லாரும் என்ன சொன்னாங்க, உங்களுக்கு ஒரு டீம் இல்ல, உங்களுக்கு ஒரு டீம் இல்ல, ஏன் இல்ல, ஏன்
ஏன் இல்லைன்னு அவங்க கத்துனாங்க, என்னைய கூப்பிடுன்னு கத்துனாங்க.
கத்துனாங்க. உன்னைய கூப்பிடுறதுக்கு ஒண்ணுமில்லாத பாக்கியராஜ் பையனையே கூப்பிடலாம்,
பாக்கியராஜ் மகனின் பேர் கொண்டவர்.
அப்படி கூப்பிட்டுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிட்டுக்கிட்டார்.
அந்த நிலைமையில அந்த பக்கம் போயிருச்சு. அப்புறம் ராபின் சர்மான்னு சொன்னாங்க.
ஆ
ராபின் சர்மா ஆல்ரெடி பெண்ணோடு ஒர்க் பண்ண போறோம்னு அவங்க அபிஷியலா சொல்லிட்டாங்க. இப்ப இப்ப திரும்பி தேடி பார்த்தா யார் இருக்கா?
ஆளே இல்ல.
ஒரு ஏஜென்ட் இருக்கிறான்.
பஸ் ஸ்டாண்ட்ல பத்து ரூபாய் கேட்டு ஒருத்தன் நிக்கிறான், பாஸ் கூட்டு வந்துடுவோமா?
ஆனா என்ன, வீக்கெண்ட் வீக்கெண்ட் தேனிக்கு போயிருவான். அவரை வச்சு ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா, க்ளோஸ். வேற யார கூப்பிடுறது?
அவர் நீங்க யார சொல்றீங்க? மக்கள் இயக்கம் ஆரம்பிச்சாரு ரெண்டு நாள் முன்னாடி, அவரை சொல்றீங்களா?
நான் யாரையும் சொல்லல, நான் சும்மா சொல்றேன்.
ஓ அவரா? ஏங்க வீக்கெண்டு வீக்கெண்டு தேனிக்கு போறதை விடுங்க, மூணு மாசத்துக்கு ஒருக்க குண்டாசல உள்ள போயிருவாங்கல்ல.
இப்படி இப்படி எல்லா பிரச்சனையும் வச்சுக்கிட்டு ஏற்கனவே அங்க ஆள நம்ம வாங்கப்பட்டது. We will talk in this month, கண்டிப்பா நாற்பது சீட்டும் அவர் தான், சித்தப்பா தான் ஜெயிக்க போறாரு அப்படின்னு சொல்லி ஒண்ணுத்துக்கும் இல்லாம அந்த கட்சியை நடுத்தருல நிப்பாட்டி விட்டாங்க. இது எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு யார்கிட்ட தான் போறது? போறதுக்கு போக்கிடம் இல்லை. Aadhav arjuna அப்பதான் வந்து ரியலைஸ் பண்றாரு, யாரை கூப்பிட்டு இந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க்கப் பண்றது.
இல்லைங்க அவரே பண்ண மாட்டாரா?
ஐயா மித்தவங்க அப்படி சொல்லலாங்க, அவரே அவருக்கு சொல்லிக்கிற முடியுமாங்க? நான் எல்லாம் தெரியும்னு அவருக்கு தெரிய வேணாமா?
ஓ இப்ப Prashant Kishore ஐ கூட்டு வந்தது இவர் நம்ம தம்பி தான், இவரை வச்சு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லுவாருன்னு நினைச்சு கூட்டு வந்திருக்காங்க.
ஆஹா, இவரே இவருக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஆதவுக்கு தெரியும்ல, நீங்க வெளியில இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லலாம், அவரு வாய்ஸ் ஆஃப் காமன் டீம் வந்து பெரிய டீம், அவங்க ஸ்ட்ராட்டஜியில புலி சிங்கம், அது கா அது வந்து ஒரு பெரிய மிருகம், அது ஆபத்தான மிருகம், அது வந்துச்சுன்னா தாங்காது,
அதான் புலி சிங்கம் ஆமை.
எல்லாமே சொல்லலாம், எல்லா மிருகங்களுடைய பேரும் நீங்க சொல்லலாம். ஆனா அவர் நடத்துறவருக்கு தெரியும்ல அந்த நிறுவனத்தினுடைய கெப்பாசிட்டி எப்படி இருக்கும், அது எங்கெங்கெல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க, எப்படி அவங்களால ஒர்க் பண்ண முடியும்ன்றது. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாடு பாலிடிக்ஸ் உடைய அந்த ஃபல்கிரம், அந்த அந்த நாதம், அந்த நரம்பு, அதை அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியுமான்னு கேட்டா முடியாது. அப்ப தேடி பார்க்கும்போது
ஏன்னா அப்படி பண்ண முடிஞ்சவனா இருந்திருந்தா விசிகால இருந்து வெளியே வந்திருக்கவே மாட்டாங்கல்ல.
ஆமா இல்ல அங்கேயுமே போய் ஏதாவது செஞ்சிருந்திருக்கணும்ல,
ஏற்கனவே ஜெயிக்கிற குதிரையில உட்கார்ந்து இருக்கிற ஒருத்தன் அந்த ஜெயிக்கிற குதிரையை விட்டுட்டு நான் வேற குதிரை ஜெயிக்குமான்னு தேடி பார்க்க போறேன்னு போனா போய் தேடு.
அவ்வளவுதான். இப்ப என்னன்னா மார்க்கெட்ல அப்படி தேடி பார்க்கும்போது யாருமே அக்ரிமெண்ட்டுக்கு ஒத்து வரல. தேல்பத்ரி சிங் எங்க நம்ம ஆட்டோக்கார தம்பி அப்படின்னு திரும்பி பார்த்தா நம்மளுக்கு தொழில் சொல்லி கொடுத்த குருவே சும்மா தானங்க இருக்காரு, அவரை கூப்பிட்டுக்குருவோம். விவேக் வந்து மாப்பிள்ளை படத்துல டீ கடையில உட்கார்ந்து இருப்பாப்புல இல்ல, டேய் ஷர்மனா, அது மாதிரி எங்கப்பா நம்ம ஆட்டோக்கார தம்பின்னா அங்க உட்காந்து பீகார்ல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கான், ஐயா அங்குச்சாமி என்னைய காப்பாத்துங்க ஐயா அப்படின்னு கூட்டியாந்துட்டாச்சு. கூட்டியாந்து வச்சுட்டு இவங்களுடைய கற்பனை ஓட்டம் எந்த அளவுக்கு இருந்தது, நாம அதை ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதிமுகவோடு தவெகவை சேர்ப்பது, அதன் அடிப்படையில் அந்த கூட்டணியை உறுதிப்படுத்தி சித்தப்பாவின் கரங்களை வலுப்படுத்தி தவெகவை காலி செய்வது, இதுதான் அஜெண்டா. இந்த அஜெண்டா வந்து பிஜேபியினுடைய நேரடி அஜெண்டா. இது வெளிப்படையா விஷயம் தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா உலகமே ஜெயிக்க மாட்டாருன்னு சொன்ன போது மோடிய நானூறு சீட்டு ஜெயிப்பாருன்னு prashant kishor சொன்னதற்கு பின்னாடி இருந்த காரணமும் அதுதான். திமுக கூட்டணி வலுவா இருக்கிறத உடைக்கணுங்கிறதுக்காக Aadhav சில முயற்சிகள் எடுத்ததுமே பிஜேபிக்கு வலுவாக இருக்க வேண்டிய ஒரு நரேஷன் தான். இந்த ரெண்டு புள்ளியும் சேரும்போது தாவேக்காங்கிற ஒரு மாநில கட்சி அது வளருவது அப்படிங்கிறது ஆபத்து. அந்த இடம் பிஜேபிக்கான சோர்ஸா இருக்கக்கூடிய இடம். அதை காலி பண்றதுக்கு நாம கொண்டு போய் பேட்ச் ஒர்க் பார்த்து இதை காலி பண்ணி விட்டுறணும்
அப்ப என்னன்னா, இந்த இவரை வச்சு இவரை தனியா நிப்பாட்டினா பிஜேபிக்கு லாபமா, அதிமுகவோட சேர்த்தா பிஜேபிக்கு லாபமான்றதான் பிளானா?
பிளான். இப்ப இது விஜய்க்கு முன்னாடியே தெரியுமான்னு கேட்டா கிளியரா தெரியும். ஐயநாதன் ஐயா கொடுத்த பேட்டியை, அது வேற, அது தனி டிபார்ட்மெண்ட்.
ஆனா புரியாது.
ஐயநாதன் ஐயா கொடுத்த பேட்டி விஜய் மனசுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதையும் அவர் பார்த்திருக்கிறார். ஐயநாதன் ஐயா சும்மா வந்து நம்ம மேல வாரி இறைக்கிற ஒரு ஆள் அல்ல அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார். ஆனா ஐயநாதன் ஐயா குறித்து அவரிடம் சொல்லப்பட்ட செய்திகள் ரொம்ப அருவருக்கத்தக்க கமெண்ட் எல்லாத்தையும் அவரை அவரோடு பயணித்த நபர்கள்லாம் பேசி அவரை பத்தின நெகட்டிவான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ண பார்த்தாங்க. பட் அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணாரு. அப்படி ஒன்றும் ஒரு இன்டென்ஷனா குரோதமா நம்மளை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சம்திங் ஃபிஷி அப்படிங்கிறத அட்ரஸ் பண்றாப்ல. உடனடியாக இந்த சந்திப்பில் விஜய் தரப்பிடம் நீங்க சொன்னீங்கல்ல இந்த டேட்டாவை காட்டுறது அப்படின்னு, அந்த டேட்டா காட்டப்பட்டது. ஒன்றுக்கு இரண்டு டேட்டாக்கள் காட்டப்பட்டது. அதில் காட்டப்பட்ட ஒரு டேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல
இருபத்தி ஒண்ணா? அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல தொண்ணூறு லட்சம் பேர் பிறந்து இறந்துருப்பாங்களே.
அதை பத்தி எனக்கு என்ன கவலை, நான் எப்ப ஃபீல்ட் அவுட் ஆகி போனோம்னா அப்ப இருந்த டேட்டா தானப்பா எனக்கு இருக்கு.
ஏங்க இது வந்து திமுக இருந்து திருடிட்டு போன டேட்டா.
திமுகவுக்காக ஒர்க் பண்ணும்போது இருந்த டேட்டா அவ்வளவுதானே.
ஆமா, அப்புறம் இவரு காமனார் விசிகால இருந்து திருடிட்டு வந்த டேட்டா.
அந்த டேட்டா அப்புறம் இன்னொரு டேட்டான்னு எடுத்துட்டு வந்து ரெண்டு அது ரெண்டையும் எடுத்து போட்டு அதை ஒரு லைனா ரெடி பண்ணி அதை வச்சு உருட்டுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட உருட்டி காட்ட இவர் விஜய் எல்லாத்தையும் பார்த்துட்டார்.
இது இந்த நம்பர்ல வந்து ஒரு விஷயத்த சொல்லணும். இப்ப நம்ம இன்ஜினியரிங் தான், இந்த தேர்ட் இயர் ஃபைனல் இயர் படிக்கும்போது ஒரு ப்ராஜெக்ட் சொல்லுவாங்க.
ம்
புதுசா ஒரு ப்ராஜெக்டை எடுத்து பண்றதை விட ரிவ்யூ பேப்பர் அடிக்கிறது ரொம்ப ஈஸி.
ஆ
ரிவ்யூ பேப்பர்னா ஒருத்தர் ஏற்கனவே பண்ணி வச்சிருப்பாரு, அவரே டெஸ்ட் எப்படி பண்றது, அதை எப்படி ரிசல்ட் எல்லாத்தையும் சொல்லியிருப்பாரு.
ஆமா ஆ
அதை அப்படியே செஞ்சு பார்த்து சரியா இருக்கா இல்லை இதுல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணலாமா அப்படின்றதெல்லாம் போட்டு பண்றது. சிம்பிளா சொல்றேன், இது ரிவ்யூ பேப்பர். இது ஏன் ஈஸியா பண்றது அப்படின்னா, டெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்துல அப்படியே அதுல இருந்து plus or minus two point five plus or minus three point five போட்டு விட்டு அப்படி இப்படி கொண்டு வந்து அப்ராக்சிமேட்டா ஆ பரவாயில்ல இது பெட்டரா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூ பேப்பரை போட்டுவோம்.
அவ்வளவுதான் சுத்தி நீங்க போக தேவையில்லை. எங்க ஏரியால கலைமகள் ஸ்டோர்னு ஒரு கடை இருக்கு. அந்த கடையில ஒரு அண்ணன் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலை இல்லாம இருந்தாரு. அவர்கிட்ட கொண்டு போய் அண்ணன் இதானே ப்ராஜெக்ட்டுக்கு எங்க குரூப்ல தலைப்பு எடுத்திருக்காங்க, இதுக்கு ஒரு ப்ரொபோசல் ரெடி பண்ணி கொடுக்கலன்னு சொன்னா அவரே போயிட்டு காலையில வாப்பாம்பாரு, ஒரு பதினஞ்சு பக்கத்துக்கு எழுதி கொடுப்பாரு. கொண்டு போய் அங்க இன்ஸ்பெக்ஷன் வர்ற ஆபீசர் டேபிள்ல வைப்போம். அவர் ஒரு உளுந்த வடையும் டீமும் சாப்பிட்டுட்டு ஓகே டிக்குன்னு போடுவாரு, கிளம்பி வந்துருவோம். அவ்வளவு சுத்திலாம் இந்த வேலையை ஏற்கனவே இருந்த ஒரு வேலையை எடுத்துட்டு வந்து அதை எடுத்து காட்டிட்டு நாம ஏன் கூட்டணி சேரக்கூடாதுன்ற வடையெல்லாம் உருட்டும் போது விஜய் தான் ரொம்ப தெளிவா சொல்றாப்புல, நான் தனிச்சு நிக்கலாமா?
இடியே ஆனாலும் அப்படின்னு
ரெண்டு பக்கமும் வெடிக்குது. பக்கத்துல உள்ள ஜான் ஆரோக்கியசாமிக்கு எரிமலை எப்படி பொறுக்கும்,
நாத்தாக்கா காசு தொண்டைய அடைக்கும்.
பாவம் பொருளாளரை வெளியே அனுப்பிட்டாங்க போல் இருக்கு, அவர் உள்ளேயே இல்ல.
அவர் பாவம் எந்த கட்சியோட சேர்த்து விடுறதுன்னு தெரியாம அவருக்கு ஒரு கட்சி இல்ல,
இருக்கு இருக்கு அவருக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் இருக்கு, அது தனி, அது அந்த பக்கம் அவர்தான் இல்லையே.
அது இருக்கு. அங்க நேரடியா சேர்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க. ம்
இப்ப இவங்க எல்லாருக்கும் அது வந்து ஷாக்கு, என்ன இது தலைவர் வந்து சேரலாம் கூடாது தனியா நிக்கலாம்னு ஒரு யோசனையை சொல்றாரு, இதை இது இப்படி ஒரு இப்படி ஒரு அதிசயம் நடந்துருச்சுன்னா இது கட்சி வளர்ந்துருமே அப்படின்னு உள்ளுக்குள்ள பூரா செகண்ட் லைன் ஓடிக்கிட்டு இருந்த ஆட்களுக்கெல்லாம் பதட்டம்.
ம் ம்
அங்க கட் பண்ணுங்க அந்த டிஸ்கஷன்ல, ஆஹா மானே தேனே பொன்மானேன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. கட்சியை வளர்ப்பதற்கு உண்டான யுக்திகள் எல்லாம் சொல்லுங்கன்னு பேசுறதுக்கு கூட்டு வந்தா கட்சியை யாரோட கூட்டணி சேர்க்கலான்றதை வச்சு பேசுறாங்கிற புரிதல் விஜய்க்கு அப்பதான் ரியலைஸ் ஆகுது. இந்த பாயிண்ட் வந்து சந்திப்பு நடந்த உடனேயே உங்களுக்கு கிடைச்சிச்சா அப்படின்னு கேட்டா இல்ல, சந்திப்பு நடந்ததற்கு பிறகு அங்க இருந்த நபர்கள் மூலமாக வந்த செய்தி. இந்த இடம் ஏன் ரொம்ப த்ரில்லிங்கான இடம் அப்படின்னு நாம சொல்றோம்னா, Vijay இது நாள் வரை ஒரு கூண்டு கிளியாகத்தான் இருக்கிறார், இப்போது வரை அப்படித்தான் இருக்கிறார். அவரிடம் கற்பிக்கப்பட்டது edappadi palanisamy நம்மை முதல்வர் வேட்பாளர் ஆக்குவார் என்பது. ayyanathan அவர்கள் கொடுத்த பேட்டியும்
எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தா எடப்பாடி தன்னை முதல்வர் வேட்பாளர் ஆக்குவாருன்னு இவர் நம்பி ஒரு வருஷம் கட்சி நடத்தியிருப்பாரு.
அது வெளியில இருந்து வந்த செய்தி அப்படி இல்லைன்னு சொன்னதுக்கு பிறகு he quite shock. அப்ப நாம போற ரூட்ல கன்னி வெடியை வச்சு நம்மளை வா வான்னு எவனோ கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான், போயிடாதா அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாப்ல. விஜய்க்கு வந்து ஒரு படத்தை தேர்வு தேர்வு செய்வதில் ஒரு பெரிய ஸ்மார்ட்னஸ் உண்டு சினிமால, அதை நம்ம மறுக்க முடியாது. அவர் வந்து எல்லா கேரக்டர் ஆர்டிஸ்டையும் எப்படி டிசைன் பண்ணணுமோ எல்லாரையும் அப்படிதான் டிசைன் பண்ணுவார். யூனிட்ல இருந்து எல்லாரையும் அப்படிதான் பண்ணுவார். இந்த இடத்த சினிமாவாவா கூட நம்ம அட்ரஸ் பண்ணாம இருந்திருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் அங்க வருது. இது அப்படியே நடக்குமான்னு கேட்டா நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா இதுக்கு அடுத்து இந்த ஸ்ட்ராட்டஜியை இவங்க எல்லாரும் வேற ஒரு தளத்துல எடுத்துட்டு போவாங்க. அதை பூராத்தையும் நாம வாட்ச் பண்ணாதான் நாம நினைக்கிற இடத்துக்கு நகல முடியுங்கிற எண்ணம் விஜய்க்கு இருக்கணும்.
ஓ, கட்சியை நம்ம தான் நடத்தணும்ன்றது இப்ப அவருக்கு புரிஞ்சிருக்கு.
ஆஹ் அதன் அடிப்படையில என்ன பண்றாருன்னா, ஆஹா அப்படிங்கிற இடம் மட்டும்தான் வந்திருக்கு. இதை எடுத்துட்டு போக முடியுமான்னு கேட்டா நான் நம்பல.
இப்ப இவர் ஆஹான்னு சாக்காகிறாரு, bussy anand ஆஹா அப்படின்னு சாக்காவாரு.
அதனாலதான் bussy anand கூப்பிட்டு
கட்சியை நீ நடத்துறியா? ஆஹா,
bussy anand மட்டும் கூப்பிட்டுட்டு போய் prashant kishor, ஜானு, புஸ்ஸின்னு இப்ப தனியா பனையூர்ல இன்னொரு வீட்டுல மீட்டிங்.
இன்னைக்கு ஆஹ்
என்னது இது இப்படி சொல்லிட்டாரு Vijay அப்படிங்கிறது இது யாருமே எதிர்பார்க்காத ஒண்ணு. அவங்களுக்குள்ள நடந்திருக்கக்கூடிய இந்த கான்வர்சேஷன்ல Vijay தனிச்சு நின்னா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டதுக்கு இந்த சங்கி பரிவார் கூட்டம் எல்லாம் கலகலத்து போய் நின்று இருக்கிறது. உண்மையிலேயே இது வரவேற்க வேண்டிய ஒன்றா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய ஒன்று. ஏன்னா ஒரு கட்சியை அவர் ஆரம்பிச்சிருக்கிறாரு, வாழ்வாசாவோ அந்த கட்சியில போராடி தோற்பதற்கு உண்டான உரிமை அவருக்கு இருக்கு. மாறா ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவுக்கும் பிஜேபி அஜெண்டாவுக்கும் கொண்டு போய் Vijay இன்னொரு இடத்துல நிப்பாட்டி அதை வந்து மட்டுப்படுத்தி அதை காலி பண்ணி அனுப்புறது அப்படிங்கிறது வந்து which is not right thing. அதை செய்வதற்கு தன்னை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கு அப்படிங்கிறத Vijay இன்னைக்கு ரியலைஸ் பண்றாரு. பட் இதை எடுத்துட்டு வரக்கூடிய ஃபியூச்சர் மென்டாலிட்டி அவர்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அரசியல் குறித்தான புரிதல் விஜய்க்கு ஜீரோ.
இப்ப எல்லாரும் ஷாக்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. நீங்க இருப்பது போலவே
நான் ஏன் சாக்காரு? எனக்கெல்லாம் ஒரு சாக்கும் கிடையாது. நான் வந்து பிளெயினா இருக்கேன். I am reacting plainly.
அந்த நிலைமையில வந்து நிக்குது. அதனால வெளியில இருந்து வரக்கூடிய செய்திகள்ல சில புரோக்கர்கள் வந்து அதிமுகவும் திமுகவும் சாரி சில புரோக்கர்கள் சோசியல் மீடியால உட்காந்துக்கிட்டு அதிமுகவும் தவெகவும் சேர்ந்துச்சுன்னா உம் அதெல்லாம் விஜய் அங்க அங்க செல்லே இல்லை, அங்க வந்து அடிமடியில நெருப்பு வச்ச மாதிரி விஜய்க்கு இருக்கு. அது மட்டும் நடந்துச்சுன்னா கட்சி காலிங்கிறதுல ஹீஸ் வெரி கான்சியஸ்.
இப்ப ரெண்டு முட்டையை உடைச்சு ஊத்துனா டபுள் ஆம்லேட் போடலாம். ரெண்டு முட்டை கூட மட்டும் கையில வச்சுக்கிட்டு எப்படி டபுள் ஆம்லேட் போடுவீங்க?
அது முட்டை கூடுதான்னு விஜய்க்கு தெரியறதுக்கே இத்தனை நாள் ஆயிருக்கு. நீங்க அதிமுகவோட போகணும்னு விரும்பினவன் தான். ஆனா என்ன பண்றது, அதிமுக பாஜகவோட போவேன்ல அடம்பிடிக்கிறாங்க. அந்த பக்கம் வேற ஒரு ரூட்ல எடுத்திருக்கிறாங்க.
உங்களை கூப்பிட்டு அவன் செலவு பண்ணணும், அவன் கூப்பிட்டு அவன் செலவு பண்ணுவான்.
சர்வ் பண்ணுவான், நம்ம அங்க பாத்துக்கலாம் அப்படின்றது. இதன் மூலமா வரக்கூடிய செய்தியில ரொம்ப முக்கியமான செய்தி ஆஹ் விஜயிடம் நேரடியாக சொல்லப்பட்டது. ஆஹ் இப்ப ஊடகங்கள்ல கூட செய்தியாக வரலாம். வீட்டுக்கு ஒருவர் அப்படிங்கிற அந்த லைனு, வீட்டுக்கு ஒரு வாக்காளரை உறுதிப்படுத்துங்க. இதெல்லாம் வந்து
மாவட்டத்துக்கு ஒரு செயலாளரை உறுதிப்படுத்துங்கடா. ஏய், வீட்டுக்கு ஒரு ஓட்டாம்ல.
செயலாளர்லாம் விடுங்க, பூத்துக்கு ஒரு ஆளா நியமிக்க சொல்லுங்க.
பூத்துக்கு ஒரு ஆள் போடுறதுக்கு முடியல, மாவட்டம் முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு ஒரு செயலாளர் தலைவரை போட முடியல, இதுல வீட்டுக்கு ஒரு ஓட்டான்.
அது எல்லாமே வீக்கா இருக்கு. இப்ப அவர் சைட்ல இருந்து இது எல்லாமே இப்பதான் தெரியவே வருது, இது இதெல்லாம் இல்ல, இது இதெல்லாம் இல்ல அப்படிங்கிறது. அதன் அடிப்படையில நம்மளுடைய இமேஜ் ஒண்ணு இருக்கு. நம்ம வந்து திமுக அதிமுகவுக்கு அடுத்த முகமா தமிழ்நாட்டுல வருவதற்கு உண்டான ஓட்டிங் கெப்பாசிட்டி நம்மள்ட்ட இருக்கு. இதெல்லாம் அவர் நம்புற செய்தி, நான் அதுலலாம் மறுக்கல. ஏன்னா தனிச்சு இன்னைக்கு விஜய் வந்தா கூட ஆறுல இருந்து எட்டு பர்சன்ட் இப்ப சும்மா இருந்தா கூட அது கிடைக்கும். ஏன்னா அதிருப்தி வாக்கு அப்படிங்கிறத எப்பவுமே கன்சால்டேட் பண்றதுக்கு. அதுல மொத்தமா தொடர்ச்சி தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ்ல இருந்து எரியப்படக்கூடிய ஒரு பிம்பம், ஒரு பிண்டம் எதுன்னா நாம் தமிழர். அது சுத்தமா தொடச்சு தூக்கி எரிஞ்சிருவாங்க.
ம்
லைம் லைட்டுக்குள்ளேயே வந்து அண்ணாமலையும் வர முடியாது, சீமானும் வர முடியாது. If Vijay தனியா போட்டி போட்டா. அந்த போட்டி போடுவது புரோக்கர்களுக்கு பிடிக்கல. அப்ப என்ன பண்றது, அதிமுகவோட சேர்த்துடலாமா சேர்த்துடலாமான்ற லைனை எடுக்கிறது. இந்த வேலை நடந்ததை விஜய் காதுக்கு சேர்க்கப்பட்டிருக்கிறதே தவிர விஜய் முடிவெடுப்பார் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா விஜய்க்கு அந்த அளவுக்கு புரிதல் இருக்குன்றதையும் நானும் நம்பல. நீங்க நம்புறீங்கன்னா அது உங்க பிரச்சனை, அவ்வளவுதான்.
என்ன வீட்டுக்கு வீடு ஓட்டு, வீட்டுக்கு வீடு ஓட்டு இருக்கு, உனக்கு இருக்கா?
அது கிடையாது. அதாவது கலைஞரை பத்தி சொல்லும் போது எங்க அப்பா சொல்லுவாரு, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் இது வந்து அதிமுக குடும்பம், இது காங்கிரஸ் குடும்பம் அப்படின்னு கட்சிகளை பூரா குடும்பங்களை சொல்லுவாங்க. ஆனா எல்லா அதிமுக குடும்பத்திலையும் காங்கிரஸ் குடும்பத்திலையும் ஒரு திமுக காரன் இருப்பான், ஒரு திமுகவுக்கு ஓட்டு இருக்கும் அப்படிம்பாரு. எதனால இதை சொல்றாருன்னா, திமுக அரசின் மூலமாக வந்த அரசு நலத்திட்டங்களை அனுபவிக்கக்கூடிய நேரடி பயனாளர்கள் அங்க இருப்பாங்க அப்படிம்பாரு.
ம்
எல்லா குடும்பத்திலையும் இருப்பாங்க அப்படிம்பாரு. அது திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய சக்சஸ். இந்த ஃபார்முலாவை கையில் எடுக்கிறது அப்படிங்கிறது திராவிட இயக்கத்தினுடைய ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை சொல்லி கொடுக்கறதுக்கே உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தேவைப்படுறாருங்கிறது பரிதாபம். நான் அதை கூட ஒரு டு the extent விட்டுறேன், உங்களுக்கு அப்படி சொன்னா தான் உங்களுக்கு வந்து புரியும்ன்ற நிலைமைக்கு. ஆனா ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பதினெட்டு வயது நிரம்பிய ஒரு பொண்ணோ ஒரு பையனோ ஒரு யங்ஸ்டரோ போடக்கூடிய ஓட்டு வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கும்னு நம்புனீங்கன்னா நீங்க முட்டாள். அப்படி பார்த்தா தமிழ்நாடு முழுக்க ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய, ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு தற்குறி குழந்தை எப்போதும் நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டுக்கொண்டே தான் இருக்கிறது. நாம் தமிழர் ஒரு எம்எல்ஏ சீட்டாவது ஜெயிக்க முடிந்ததா?
கவுன்சிலரா
தொகுதிகளிலாவது டெபாசிட் வாங்க முடிந்ததா?
கவுன்சிலராவது ஜெயிக்க முடியுது.
அதுதான் உங்க நிலைமையும்.
தயிர் கடைஞ்சாதான் வெண்ணெய் கிடைக்கும், பச்சை தண்ணியை கடைஞ்சா ஒண்ணும் கிடைக்காது.
அந்த நிலைமை தான் போகும். அதனால அந்த ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு இதெல்லாம் வந்து மேடையில சீமான் மாதிரி பேசுறதுக்கு பயன்படும்.
ஆமா, வீட்டுக்கு வீடு கேட்டு, கேட்டுக்கு போடு பூட்டு, அதை புடிச்சுக்கிட்டு ஆட்டு.
கடைசி அதான் நிலைமை. நன்றி.